ஒரு விடயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை எவ்வாறு தாயிடத்திலே வளர்ந்திருக்கிறது, அந்த தாய் அந்த குழந்தையை எவ்வாறு வளர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அதற்கு 12-13 வருடத்துக்கு பின்னால் வருகிறார்கள். இதுவரைக்கும் தந்தையின் பொறுப்பிலே இல்லை குழந்தை, ஆனால் தாயின் பொறுப்பிலே தான் அந்த குழந்தை வளருகிறது. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, குழந்தை வளர்ப்பது ஒன்று இருக்கிறது, குழந்தை வளர்வது ஒன்று இருக்கிறது. குழந்தையை வளர்க்க வேண்டும். பிள்ளைகளை நாம் நல்லதை சொல்லி, தொழுகையின் பக்கம் பாவத்திலே வெறுப்பை ஊட்டி, பாவத்தை எடுத்து சொல்லி, நன்மையிலே ஆசை ஆர்வத்தை அவர்களுக்கு சொல்லி, மார்க்கம் பற்றுள்ள ஒரு தாய் தந்தைகளுக்கு கட்டுப்படுகின்ற பிள்ளைகளாக எங்களுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இவ்வளவு நேரமும் அவர்கள் அந்த குழந்தை வளர்ந்தது ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன எவ்வளவு பெரிய வார்த்தைகளை பாவிக்கிறாங்க பாருங்க. என்னுடைய தந்தையே, நீங்க எப்படி விரும்புறீங்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளை எப்படி இருக்கிறதோ அப்படியே என்னை செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதுக்கு பின்னால் அவர்கள் குர்பானி கொடுக்கிறதுக்காக வேண்டி ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில் ஜபீன் குர்ஆன் பேசிக் கொண்டு வருகிறது. ரெண்டு பேரும் அவர்கள் அந்த அறுப்பதற்காக வேண்டி, பலி கொடுப்பதற்காக வேண்டி தயாராகி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கீழே போடுகின்ற பொழுது இப்ப மகன் சொல்றாரு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான குழந்தையுடைய வளர்ப்பை பாருங்க சகோதரிகளே, தாய்மார்களே, நேர்களே. எப்படி சொல்றாங்கன்னு தெரியுமா? சொன்னாங்க, என்னுடைய தந்தையே, நீங்க என்னுடைய ஆடைகளை கலட்டுங்கோ, என்னுடைய ஆடையை நீங்க கலட்டுங்க. ஏண்டா ஏண்ட ஆடையில அந்த ரத்தம் பட்டு விட்டால் என்னுடைய தாய் இதை பார்த்து சகிச்சு கொள்ள மாட்டாங்க, அதனால என்னுடைய ஆடையை கலட்டுங்க. என்ன நீங்க அறுக்கு குர்பானி கொடுக்குகின்ற பொழுதும் என்னை முகங்குப்புற போடுங்க, நேருக்கு நேராக உங்களோட முகத்தை நான் பார்த்து கொண்டிருந்தேன்டா என்னுடைய அன்பு இரக்கம் என்னுடைய தந்தையை உங்களுக்கு வந்து அல்லாஹுடைய கட்டளையை நீங்க விட்டு விடுவீங்க. அதனால தந்தையே, நீங்க என்ன அப்படியே முகம் குப்புற போட்டுட்டு என்ன அருங்க என்பதாக ஒரு குழந்தை சொல்லுது. சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எவ்வளவு ஒரு அழகான வளர்ப்பாக இருக்கிறது, எவ்வளவு ஒரு வளர்ப்பாக ஒரு தாய் ஒரு குழந்தையை வளர்த்திருக்கிறாங்க. இதைத்தான் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகிறது. ஒரு குடும்பம் எப்படி வாழ வேண்டும், ஒரு குடும்பத்தின் தியாகம் இஸ்லாத்துக்காக எப்படி இருக்க வேண்டும், ஒரு குழந்தையை எப்படி ஒரு தாய் வளர்க்க வேண்டும் என்பதையும் இந்த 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 சம்பவம், இந்த தியாகத்தின் திருநாள் எமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை அறுக்குகிறார்கள். அறுப்பதற்காக வேண்டி கழுத்திலே கத்தியை வைக்குகிறார்கள். அங்கே வெட்டுப்படவில்லை சகோதரர்களே. அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிறான். சுவர்க்கத்திலிருந்து ஒரு ஆடை கொண்டு வந்து அதற்கு பகரமாக நீங்கள் அறுத்து விடுங்கள் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குகிறான். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே தியாகத்தின் திருநாள் ஹஜ்ஜி பெருநாளுடைய நாளில் இருக்கிறோம். எங்களோட உறவுகளை சந்திப்போம், உறவுகளோடு சலாம் சொல்லி பேசுவோம், அவர்களோடு நல்ல முறையிலே வாழுவோம், எங்களோட குடும்பத்தார்களை நல்ல முறையிலே பராமரிப்போம், எங்களோட பெற்றோர்களுக்காக நீ துவா செய்வோம், அவர்கள் மரணித்தால் அவருடைய மன்னரை போய் ஜியாரத் செஞ்சு துவா செய்வோம். எனவே அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, குழந்தையை நல்ல குழந்தைகளாக வளர்ப்போம். ஹாஜர் எப்படி வளர்த்தாங்களோ அதே போன்று வளர்ப்போம். எனவே தாயுடைய பொறுப்புல தான் குழந்தையுடைய வளர்ப்பு இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்து முத்தகீங்களாக மரணிப்பதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை மன்னித்துடுவாயாக, எங்களுடைய தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னித்துடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எமது நாட்டிலே எல்லா மக்களோடும் எல்லா சமூகத்தோடும் அன்பாக இரக்கமாக ஒற்றுமையாக வாழ்வதற்கு நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எமது நாட்டிலே சமாதானத்தை, ஒற்றுமையை, ஐக்கியத்தை நீ வளர்த்திடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாம் மரணிக்கின்ற பொழுது நல்ல அமல்களை செய்து நல்லவர்களாக எங்களை மரணிக்க செய்வாயாக. நல்லவர்களாக வாழ்ந்து முத்தகீன்களாக தக்குவா உள்ளவர்களாக எங்கள் அனைவரும் ரூஹையும் கைப்பற்றுவாயாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜ் பெருநாளுக்கான சிறப்பான உரையை கேட்டிருந்தீர்கள். அந்த உரையை எங்களுக்காக வழங்கியிருந்தவர் இலங்கையினுடைய பிரபல தௌவா பேச்சாளரும் அல் அஸ்ஹர் கல்கமுவ பெரிய பள்ளிவாசலினுடைய பிரதம இமாமுமாகிய அஷேக் ஃபாரூக் minhaj furqani அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். அல்லாஹ்வின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி, அல்லாஹ்வின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம்.